நான்கு இன்ட்டு எக்ஸின் அடுக்கு நான்கு மைனஸ் பன்னிரெண்டு இன்ட்டு எக்ஸின் அடுக்கு மூன்று பிளஸ் முப்பத்தி ஏழு இன்ட்டு எக்ஸின் அடுக்கு இரண்டு plus b into x plus a என்பது ஒரு முழு வர்க்கம் எனில் ஏபியின் மதிப்புகளை ஓகே, முழு வர்க்கம் எனில்
காண்க. மீதி
ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அதுதான். வர்க்கமூலம் கண்டுபிடிக்க சொன்னா திட்ட வடிவம் பார்ப்போம். இதுலயே திட்ட வடிவம் பார்க்க தான் போறோம். திட்ட வடிவத்துல இருக்கா பாருங்க. எக்ஸ் அடுக்கு நான்கு, எக்ஸ் அடுக்கு மூன்று, எக்ஸ் அடுக்கு ரெண்டு இருக்கா?
தனி.
ஸோ திட்ட வடிவம் வந்துச்சு. முழு வர்க்கம் எனில் கொடுத்துட்டாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்ம எடுத்து எழுத வேண்டியது என்னது? முழு வர்க்கம் எனில். இதை எழுதணும், கண்டிப்பா எழுதணும். முழு வர்க்கம் எனில் மீதி ஈக்குவல் டு மீதி ஈக்குவல் டு இப்போ கொடுக்கப்பட்ட திட்ட வடிவம் இருக்கு. அப்ப நீள் வகுத்தல் முறையில் போட்டுக்கலாமா? நான்கு இன்ட்டு எக்ஸின் அடுக்கு நான்கு மைனஸ் பன்னிரெண்டு இன்ட்டு மைக்குக்கு பின்னாடி இருக்கிறவங்க இல்லை முன்னாடி இருக்கிறவங்க கொஞ்சம் சத்தமா சொன்னாதான் இது நல்லா கேட்கும். இல்லைன்னா என் வாய்ஸ் சரியா கேட்காது. நீங்க என்ன ஒருத்தர் சத்தமா சொன்னீங்கன்னா போதும், நல்லா கேட்கும் குழந்தைங்களுக்கு. இது மாதிரி நீள் வகுத்தல் முறையில போட்ட உடனே வர்க்கங்கள் எழுதலாமா? ஹையஸ்டா அங்கே எவ்வளோ வரும் சொல்ல முடியாது, பத்து வரைக்கும் நம்ம எழுதிக்கலாம். ஒரு கோடு போட்டுக்கோங்க.
Yes, miss.
ஒன்று ஸ்கொயர் முடிஞ்சிச்சா? முன்னாடி குறியில என்னதுன்னு அர்த்தம்? நான்கு. வலது பக்கம் போய் பார்க்கறோம். நான்கு எதனுடைய ஸ்கொயர்? இங்க ரெண்டு போட்டா இங்க என்ன பண்ணோம்? எக்ஸின் அடுக்கு நான்கு, எக்ஸின் அடுக்கு நான்கு பாதியாக்குனா எக்ஸின் அடுக்கு ரெண்டு ரெண்டு நாலு பிளஸ் நான்கு. எக்ஸின் அடுக்கு ரெண்டு, எக்ஸின் அடுக்கு ரெண்டு எப்ப இருக்குன்னா இரண்டு எண்கள் வரைக்கும் கோடு கிழிக்கிறீங்க. வகுத்தல் என்பது தொடர் கழித்தலின் பிளஸ் இருந்தா குறியோட சேர்த்து இறக்குங்க. இப்போ ரெண்டு நம்பரை இறக்கிட்டேன். ஈவ ரெண்டால பெருக்கிட்டேன், மறக்கணும். ரெண்டு ரெண்டு நாலு இன்ட்டு எக்ஸின் அடுக்கு எத்தனை வாய்ப்பாடு எழுத போறோம்? இவ எதால பெருக்கி போட்டோமோ அந்த வாய்ப்பாடு தான் எழுத. நாலாவது பெருக்கல் வாய்ப்பாடா கூட்டு வாய்ப்பாடா சொல்லுங்க. ஓ நாள் இது வரைக்கும் மட்டும் போடலாம். சரியா?
Yes, miss.
இந்த நம்பரை போய் பார்க்குறேன், பன்னிரெண்டு. அதுக்கு முன்னாடி என்ன குறி இருக்கு? என்ன குறி இருக்கோ இங்கேயும் போடுங்க, இங்கேயும் போடுங்க. போட்டாச்சா? பன்னெண்டு நாலு. நாலாவது வாய்ப்பாடு போய் பார்க்குறேன், வலது பக்கமாக பார்க்குறேன், பன்னெண்டு. எத்தனை நாங்க பன்னெண்டு? மூணு. எக்ஸ் அடுக்கு ரெண்டு போனோம்னா எக்ஸ் அடுக்கு என்ன நம்பர் போடணும்? அதை அப்படியே எடுத்து போடுங்க. போட்டாச்சா? இதுக்கு நேராக போகணும், கொஞ்சம் கீழே இறங்கிச்சு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மூணாங் பன்னெண்டு. என்ன பன்னெண்டு? எக்ஸ் அடுக்கு ஒன்னையும் எக்ஸ் அடுக்கு ரெண்டையும் பெருக்குனா மைனஸ் இன்ட்டு மைனஸ் மூணு ஸ்கொயர். ஏழுக்கு நேரா பண்ணுவோம், மூணுக்கு நேரா பண்ணுவோம். ஒன்பது. எக்ஸ் அடுக்கு ஒன்னையும் எக்ஸ் அடுக்கு ஒன்னையும் பெருக்குனா அடுத்த ரெண்டு நம்பர் வரைக்கும் வகுத்தல் என்பது மைனஸா இருந்தா பிளஸா இருந்தா
Plus zero.
முப்பத்தி ஏழு. இங்க ஒரு மைனஸ் இருக்கு. ஒரு மைனஸ் தான் என்ன பண்ணணும்? முப்பத்தி ஏழுல இருந்து ஃபர்ஸ்ட் ஏழு கழிக்கணும். முப்பத்தி ஏழுல இருந்து ஏழு ரூபாய் போனா எவ்வளோ?
முப்பது.
முப்பது. ஏழு ரூபாய் தான் கழிச்சு மீதி எத்தனை ரூபாய் கழிக்கணும்? முப்பது ரூபாயில இருந்து ரெண்டு ரூபாய் போனா எவ்வளோ? இருபத்தி நல்லா கவனி, இந்த மாதிரி தான் கணக்கு போட கத்துக்கணும்.
எட்டு.
ஏழுல இருந்து ஏழு கழிச்சுக்கோ. ஏழு கூட ரெண்டு கூட தான் ஒன்பது. அப்புறமா ரெண்டு கழிச்சுக்கலாம். பெரியனுடைய குறி டக்குன்னு போட்டுக்கோங்க. எத்தனை முறை எக்ஸ் ஸ்கொயர் வந்தாலும் ரெண்டு நம்பரை இறக்குங்க.
B X
bx plus இங்க என்ன குறி இருக்கு?
Plus
மூணு. ரெண்டு நம்பரை இறக்குறோம்.
E
first நம்பரை பெருக்கி இங்க நேரா போட்டாச்சு. நம்ம ஏற்கனவே போட்டு வச்சுக்கிறோம் நான்கு.
X
இப்போ இதை தான் ரெண்டால பெருக்கணும். மூணு ரெண்டு ஆறு. என்ன ஆறு?
ஆறு
மைனஸ் ஆறு இன்ட்டு. முன்னாடி பார்த்தோம்னா கடைசி நம்பர் தான் இருக்கும் பார்த்தா அடுத்த ஸ்கொயர் போட்டு விட்டுருவோம். இப்போ பின்னாடி பார்க்க முடியாது. அதனால எத்தனை வாய்ப்பாடு தான் பார்த்தாகணும்?
நாலு
இங்க ப்ளஸ் இருக்கா? ப்ளஸ் போட்டுக்கலாமா மேல? ப்ளஸ் இங்கேயும் நாலாம் வாய்ப்பாடுல இருபத்தெட்டு ரைட் சைடில் எங்க இருக்குன்னு பாருங்க.
நாலு
ஸோ ஏழு போட்டா இங்கே என்ன பண்ணோம்? ஏழாம் வாய்ப்பாடு சொல்லி போயிருங்க. ப்ளஸ்னா குறிய மாத்தாது. என்ன குறி வருதோ அப்படியே இந்த என்ன குறி வருதோ அதான். ஏழாம் இருபத்தி எட்டு எக்ஸ் ஸ்கொயரா ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் ஆறு
ஸ்கொயர். ஆறு.
ஆறு நாற்பத்தி ரெண்டு தானே? ஏழாம் வாய்ப்பாடு சொல்லுங்க. ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, ஏழா ஏழா நாற்பத்தி ரெண்டு.
நாற்பத்தி ரெண்டு. எக்ஸ்.
சரி, கூட தெரியல, கஷ்டம் தான். ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் ப்ளஸ் ஏழு ஏழுனா ஏழு ஸ்கொயர் எவ்வளோ?
ஏழு நாற்பத்தி ஒன்பது.
முழு வர்க்கம் எனில் மீதி ஈக்குவல் டு எதுவுமே நீங்க பண்ணக்கூடாது.
ஜீரோ.
This implies இது என்ன நம்பரு?
B equal to
இது என்னது? ஈக்குவல் டு போட்டுக்கலாமா? நல்லா கவனி. எக்ஸுக்கு எக்ஸ் இருக்கு, பிளஸ்க்கு பதிலா என்ன இருக்கு?
minus
அப்ப பிக்கு பதிலா மைனஸ் நாற்பத்தி மைனஸ் நாற்பத்தி பிளஸ்க்கு பிளஸ் இருக்கு, ஏக்கு பதிலா என்ன இருக்கு?
நாற்பத்தி ஒன்பது.
நாற்பத்தி ஒன்பது. எழுதும்போது நல்லா அதான் நான் தெரிஞ்ச கணக்கா வந்துச்சுன்னு சொல்லிட்டு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்பது போட்டுட்டு இங்கே ஏ பின்னு போட்டிருந்தீங்கன்னா ஷும் அழிச்சிருவாங்க. குறி போடலையா ஒரு மார்க் கோயிங். இது தப்புன்னு அர்த்தம் ஆன்சர். ஓகே, ஸோ ரொம்ப மைனூட்டாக ரொம்ப ரொம்ப கவனமாக போடணும். குறியெல்லாம் ரொம்ப முக்கியம். ஓகே.
ஓகே.